அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்ப்பது இலைச்சுருட்டு புழு மற்றும் ஆனைக்கொம்பன் ஈ. தற்போது குறுவை நடவில், இப்போ டெல்டாவில் குறுவை நட்டிருப்பாங்க. குறுவை நடுவில் இலைச்சுருட்டு புழு மற்றும் ஆனைக்கொம்பன் ஈயோட தாக்குதல் தென்படும், தென்படுகின்றது. இதனை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடவு நட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள்லேயே இந்த ஆனைக்கொம்பன் ஈ, இலைச்சுருட்டு புழு நெல் வயலில் வர ஆரம்பிச்சிடும். இதனை கட்டுப்படுத்துவதற்கு நாம் எந்த வகையான பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்கலாம் அப்படின்னா, கார்போசல்ஃபான் என்று சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு மில்லி, அல்லது பிப்ரோனில் என்று சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு மில்லி. இந்த ரெண்டு பூச்சிக்கொல்லி மருந்து ஏதாவது ஒன்றுடன் அவசியம் கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு சேர்க்கணும். ஃபிஃப்டி பர்சன்ட் எஸ்பி ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒன்று முதல் ஒன்றரை கிராம் சேர்த்து நம்ம தெளிப்பதன் மூலம் இலைச்சுருட்டு புழுவையும் கட்டுப்படுத்தலாம், ஆனைக்கொம்பன் ஈயையும் கட்டுப்படுத்தலாம். ஆனைக்கொம்பன் ஈயானது மிகவும் முக்கியமான பூச்சியாகும். இதனை கட்டுப்படுத்துவதற்கு ஃபிப்ரோனில் என்ற பூச்சிக்கொல்லி மருந்து டபிள்யூடிஜி என்ற ஃபார்முலேஷனில் கிடைக்கும். அதாவது எயிட்டி பர்சன்ட் டபிள்யூடிஜி ஒரு ஏக்கருக்கு முப்பது முதல் நாற்பது கிராம், அது மட்டுமே போதும். ஒரு ஏக்கருக்கு முப்பது முதல் நாற்பது கிராம் என்ற அளவில் ஒட்டு பசையோட கலந்து தெளித்தோம் அப்படின்னம்னா இலைச்சுருட்டு புழு, ஆனைக்கொம்பன் ஈ மற்றும் இலைப்பேனின் தாக்குதலை மிக இலகுவாக எளிமையான முறையில் கட்டுப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.